இப்போது நீங்கள் வெளியூரில் இருக்கிறீங்க, வெளியூரில் தங்குற இடத்தோட வேலை வேணும்னு நிறைய பேர் கேட்டிருப்பீங்க. இந்த யூடியூப் சேனலில் தங்குற இடத்தோட நிறைய வேலைவாய்ப்பு கிடச்சிக்கிட்டு இருக்கு. இன்றைக்கி உங்களுக்கும் வேலைவாய்ப்பு கிடைக்க போகுது. வாங்க, வெளியூரில் தங்குற இடத்தோட ஹெல்ப்பர், டெய்லர், டிரைவர், சமையல் வேலை, வீட்டு வேலை, இந்த மாதிரி எக்கச்சக்கமான வேலை வாய்ப்புகள் பார்க்கலாம். ஓகே ஓகே, உங்களுக்கு என்ன ஜாப் தேவைப்படுதுங்க?
நான் எனக்கு லேபர் சார். நான் டெய்லரு. கண் பார்வை கொஞ்சம் டிம்மாயிடுச்சு சார்.
ஓகே ஓகே, இப்போதைக்கு நீங்கள் டெய்லர் ஒர்க்குக்கு போக வேண்டாம், ஹெல்ப்பருக்கு போய்க்கலான்னு பார்க்குறீங்க.
அதனால். ஆ ஆமாம் சார், ஆமாம் சார்.
ஓகே, உமா ஹெல்ப்பரில் இருக்குங்களா? இப்போ
ஆமாங்க சார், நிறைய வாண்டட் இருக்குங்க சார்.
நிறைய வாண்டட் இருக்குது. இப்போ இவருக்கு மேட்ச் ஆகிற மாதிரி ஏதாச்சும் கொடுங்க. உங்களோட ஏஜ் என்ன ஆகுதுங்க?
எனக்கு ஐம்பத்தி ஒன்று சார்.
ஐம்பத்தி ஒன்று. ஓகே, உங்களுக்கு எந்த ஊர்லேருந்து பேசுகிறீங்க?
நான் இந்த திருச்சி டிஸ்ட்ரிக் சார், முசிறி தாலுக்கா, மேட்டுப்பாளையம்.
ஓகே, உங்களுக்கு தங்குற இடத்தோடு வந்துக்கலாம் இல்லைங்களா?
ஆமாம் சார், தங்கி சாப்பிட்டுட்டு அங்கேயே வேலை பார்க்குற மாதிரி சார்.
அங்கேயே வேலை பார்க்குற மாதிரி. இப்போ அந்த மாதிரி இப்போ உங்கள் செல்லுக்கு வாட்ஸ்அப் அனுப்பு. அப்படி என்ன கம்பெனி இருக்குங்க உமா சொல்லுங்கள்?
சார் மாகாளியம்மன் ட்ரேடர்ஸ் நீங்கள் பிஎன் ரோட் மில்லர் ஸ்டாப் ஏரியாவில் இருக்குங்க சார்.
ஓகே, மாகாளியம்மன் ட்ரேடர்ஸில் பார்த்தீங்கன்னா அந்த சிங்கர் டெய்லர் மாதிரி கூட அப்பப்போ பேக்கெல்லாம் தைச்சிக்கிற மாதிரி அந்த மாதிரிலாம் இருக்கும்.
அங்கே
உங்களுக்கு செட் ஆகும் அந்த கம்பெனி.
ஆமாங்க
சரிங்க சார்.
ஆமாம், நீங்கள் வந்து அந்த கம்பெனி நம்பர் இப்போ வாட்ஸ்அப்பில் அனுப்புவாங்க.
சரிங்க சார்.
உடனே கூப்பிட்டு கேளுங்க, உங்கள் வேலையை பற்றியும் சொல்லுங்கள். அவங்க உடனே வர சொல்லிடுவாங்க. கிளம்பி வர்றதுக்கு முன்னாடி மறுபடியும் நம்ம ஹெச்ஆர் உமா நம்பருக்கும் பேசிக்கங்க.
ஆ சரிங்க சார்.
ரெண்டே நாளில் நீங்கள் வேலையில் ஜாயின் பண்ணிடலாம்.
சரிங்க சார்.
அவங்க ஹெச்ஆர் உமா நம்பர் வச்சுருக்கீங்களா? Nine zero eight zero eight two nine six nine four.
ஆ இருக்குது சார்.
அதை வச்சுக்கோங்க. எதுனாலும் அதை கூப்பிட்டு சொல்லுங்கள். இப்போ த இப்போ ஒரு வேளை நீங்கள் ஏழு மணிக்கு வர போகிறீங்க, ஏழரை ஆகுதுன்னா கூட அவங்க முன்னாடியே சொல்லி வச்சுருவாங்க அந்த கம்பெனியில், இவங்க எட்டு மணிக்கு வருவாங்க அப்படிங்கிற மாதிரி ரெடி பண்ணி வச்சுருவாங்க.
சரிங்க. சரிங்க சார்.
ஆமாம், கான்டாக்டில் இருங்க. ரெண்டே நாளில் நீங்கள் வேலை வாய்ப்பில் ஜாயின் பண்ணிடலாம்.
சரிங்க சார்.
ஓகே ஓகே, ஹெச்ஆர் தீபாவோட வேலை வாய்ப்பு. வணக்கங்கம்மா, சொல்லுங்கள், என்ன சமையல் வேலை கேட்டிருக்கீங்களா நீங்கள்?
ஆ ஆமாம் சார்.
எந்த ஊர்லேருந்து பேசுகிறீங்க?
தஞ்சாவூர்.
தஞ்சாவூர். ஓகே, இப்போ வந்து பார்த்தீங்கன்னா தங்குற இடத்தோட தங்கி வேலை செய்கிற மாதிரி இப்போ தீபா கொடுக்க போகிறாங்க. இப்போ என்ன கம்பெனிங்க தீபா இப்போ ரெடியாக இருக்குது? என்ன வீட்டில் வேலை இருக்குது?
சார் குக்கிங், ஹவுஸ் கீப்பிங் மட்டுமே இருபத்தெட்டு கம்பெனியில் வாண்டட் வந்திருக்குங்க சார்.
ஓகே ஓகே, இப்போ இவங்களுக்கு மேட்சா உங்களுக்கு என்ன ஏஜ் ஆகுதுங்கம்மா?
எனக்கு இது முப்பத்தொம்பது வயசு.
ஓகே, இப்போ இவங்களுக்கு மேட்சா இவங்க என்ன மாதிரி சமைப்பாங்க, இவங்க சம்பளம் எதிர்பார்ப்புக்கு ஏற்ற மாதிரி என்ன கம்பெனி இருக்குங்க இப்போ?
சார் இப்போ புதுசாக காங்கேயம் ரோட்டில் அமர்ஜோதி டிஎஸ்கே ஹாஸ்பிட்டல் கிட்ட ஒரு வாண்டட் வந்திருக்குங்க சார்.
அமர்ஜோதி டிஎஸ்கே கிட்ட. ஓகே, என்ன கம்பெனிங்க அது? என்ன வீடு?
சுதா ஹோம்னு சொல்லி ஒரு மேம் வீட்டில் சமைக்கிற மாதிரி கேட்டிருக்காங்க சார்.
ஓகே, சுதா ஹோம். அங்கே என்ன மாதிரியெல்லாம் சமைக்க சொல்கிறாங்க?
ரெண்டு மூணு பேர்த்துக்கு சமைக்கிற மாதிரி.
இருக்குங்க சார். வெஜ்ஜு நான்வெஜ் எல்லாமே சமைக்கணுங்க சார்.
உங்களுக்கு பண்ணிக்கலாங்களாங்கம்மா? ரெண்டு மூணு பேர்த்துக்கு சமைக்கிற மாதிரி தங்குற இடத்தோடு இருக்கு.
ஆ பண்ணிக்கலாம் சார்.
ஓகே, இப்போ உங்களுக்கு உங்கள் இந்த செல்லு வாட்ஸ்அப் நம்பருங்களா?
ஆ ஆமாம் சார்.
ஓகே, அந்த நம்பருக்கு இப்போ அனுப்புவாங்க, அந்த கம்பெனி நம்பர் அனுப்புவாங்க. அந்த கம்பெனி கூப்பிட்டு பேசுங்க.
ம்.
அதுக்கப்புறம் என்ன டவுட்னாலும் தீபா மேடம் நம்பர் இருக்குல்ல உங்களுக்கு, nine six two nine five two nine one two five, அந்த நம்பர் வச்சுருக்கீங்களா? ஹெச்ஆர் தீபா மேடத்தோட நம்பர் இருக்கா உங்ககிட்ட? அந்த நம்பருக்கு கூப்பிட்டுக்குங்க. ஓகேங்களா? ரெண்டே நாளில் நீங்கள் வேலை வாய்ப்பில் ஜாயின் பண்ணிடலாம். இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா ஹவுஸ் கீப்பிங், சமையல் வேலை, இதுக்கு பிரத்யோகமாக பார்த்தீங்கன்னா நம்ம ஜிவிஎஸில் அதுக்கான வேலை வாய்ப்பை வாங்கி வேலை தேடுறவங்களை ரெடி பண்ணி அதுக்கான வேலை வாய்ப்பை கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. அந்த டிபார்ட்மெண்ட் பார்க்குற ஹெச்ஆர் பேர் வந்து ஹெச்ஆர் தீபா. அவங்களோட number nine six two nine five two nine one two five. எக்கச்சக்கமான வேலை வாய்ப்பு பார்த்துருப்பீங்க. இதில் நம்ம யூடியூப் சேனலில் இனிமேல் லைவாக காலர் பார்க்க போகிறோம். அவங்களுக்கான வேலை வாய்ப்பு, அவங்க எதிர்பார்ப்பு, அவங்களுக்கு மேட்ச் ஆகிற வேலைன்னு சொல்லி அப்போவே வாட்ஸ்அப்பில் அனுப்பி ரெண்டே நாளில் வேலை வாய்ப்பு வாங்கி தர போகிறோம். இதே மாதிரி பார்த்துட்டு இருக்கிற நீங்களும் கால் பண்ணலாம். ஜிவிஎஸ் இருக்கிற ஹெச்ஆர் எப்படி கம்பெனி கொடுக்குறாங்க, எப்படி அவங்களுக்கு வேலை கிடைக்குது, எந்த மாதிரியான வேலை கிடைக்குது அப்படிங்கிறதெல்லாம் இந்த யூடியூப் சேனலில் இனி ஒவ்வொரு காலராக நம்ம பார்க்க போகிறோம். அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.